Welcome to Vigneshwari vedi kadai. நான் வந்து உங்களோட வெங்கடேஷ் பேசுகிறேன். இந்த வருஷம் 2025 தீபாவளிக்கு நிறைய வெடிங்கெல்லாம் கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. நியூ லேபிள்ஸ் நிறைய வந்திருக்கு. எல்லாத்தையும் வந்துட்டு ஒன்று ஒன்றா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம் அந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்த வந்து நம்ம கிளாரிஃபை பண்ணிக்கிறோம். ஏன்னா வந்துட்டு லாஸ்ட் இயர் வீடியோ ஏன் வரலன்னு நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. கடை வேற புதுசா இருக்கே, பழைய கடையிலேருந்து மாறி இருக்கீங்கிற கேள்விகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இந்த விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணி சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ள போகலாம். விக்னேஸ்வரி வெடிக்கடையோட புது லொகேஷன்ல இருக்கும். பழைய கடை வந்துட்டு கும்பகோணம் டு வலங்கைமான், வலங்கைமான்ல வந்தானே வலங்கைமான் கடத்தருக்குள்ள இருக்கும் அந்த கடைங்க. வலங்கைமான்ல இருந்து நெக்ஸ்ட் ஸ்டாப், அதாவது தொழுவூருங்கிற ஏரியால, அதாவது வலங்கைமானோட பார்டர், அதுல வந்துட்டு இங்க லொகேட் ஆயிருக்கு. இது வந்து ஹைவேல இருக்கு இந்த கடை. நீங்க பின்னாடி பாத்தீங்கன்னா கூட தெரியும், நிறைய வண்டி எல்லாம் போயிட்டு வந்துகிட்டு இருக்கும். வலங்கைமான் வந்துட்டு வலங்கைமானோட அடுத்த ஸ்டாப் தொழுவூர் பாலிடெக்னிக் காலேஜ். இங்க இருந்து பாத்தீங்கன்னா கூட அந்த காலேஜ் தெரியும். அங்க தொழுவூர் பாலிடெக்னிக் காலேஜ் அந்த ஸ்டாப்ல தான் நீங்க இறங்கணும். அங்கே இருந்து ஒரு டேர்ன் எடுத்துட்டு லெஃப்ட் சைடு பாத்தீங்கன்னா விக்னேஸ்வரி வெடிக்கடையோட புது லொகேஷன் வந்துரும். இங்க இப்ப கடை ஏன் ஷிஃப்ட் ஆனிச்சு அந்த கேள்விக்கு கொஞ்சம் பதில் சொல்லி ஆகணும்னா, ஏன்னா வந்துட்டு நம்ம கடை நாளுக்கு நாள் கொஞ்சம் நல்லாவே ஃபேமஸ் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ வந்துட்டு அங்க நிறைய கடைகள் வந்துட்டு நம்ம கடையில சுத்தி உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிச்சு. அங்க கடை வச்சு இல்லாத பொதுமக்களும் அந்த இடத்துல அந்த தெருவில் குடியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப இடையூறுகள் அதிகமான காரணத்தினால தீபாவளி டைம்ல சீசன் டைம்ல ஃபுல் க்ரௌட் ஏறினோடனே வந்துட்டு பேரிகேடெல்லாம் போட்டு மக்கள் வந்துட்டு போயிட்டு வரதுக்கே சங்கட்டமா இருக்கிற சூழ்நிலை எல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிச்சு. அப்பயே வந்து பிளான் பண்ணேன், நம்ம கடையை வந்து வெளில கொண்டு வரணும். அதாவது உள்ள ஆல்ரெடி 2 பிரான்ச் இருக்கு, இது மூணாவது பிரான்ச்சை வெளில கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அப்பயே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அது வெளில வரதுக்கு முன்னாடி ஸோ அங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, குடியிருப்பு பகுதியில் இருக்கிற கடைகள்லாம் இப்போ வந்துட்டு கலெக்டர் வந்துட்டு நீங்க வந்து இதை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க வெளில சிட்டி அவுட்டர் போங்க, அதுதான் சேஃப். ஸோ அதுதான் வந்துட்டு நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து மக்கள் க்ரௌடும் அதிகமா வந்துட்டு இருக்காங்க. ஸோ அங்க பார்க்கிங் பண்ண முடியாம எல்லாமே ரோட்லயே வண்டி நிப்பாட்டிட்டு போறாங்க. ஸோ அதெல்லாம் சரி பண்ணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இப்போ அவுட்டருக்கு வந்திருக்கோம். இங்க வந்துட்டு சைட்ல பாத்தீங்கன்னா பெரிய ஏரியா இருக்கு, பார்க்கிங் ஃபெசிலிட்டி, எவ்வளவு வண்டி வேணாலும் கொண்டாந்து நிப்பாட்டலாம். நம்ம கடை தனியாக லொக்கேட் ஆயிருக்கு, யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம எவ்வளவு நேரம் வேணாலும் நின்று நம்ம பர்ச்சேஸ் பண்ற அளவுக்கு சேஃபான தூரத்துல தனியா வந்தாச்சு. ஸோ இதுதான் வந்துட்டு நம்மளோட மெயின் லொகேஷனு. கும்பகோணத்துல இருந்து வரீங்கன்னா வலங்கைமானை தாண்டி வரணும். மன்னார்குடி சைட்ல இருந்து வந்தீங்கன்னா வலங்கைமானுக்கு முன்னாடியே இறங்கிடணும். நம்ம வாங்க உண்மைக்கு வெளியே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்துட்டு விக்னேஸ்வரி வெடிக்கடையோட ஃபேமஸான பிஜிலி வெடி. அதாவது ஒத்த வெடின்னு சொல்லலாம், மிளகா பட்டாசுன்னு சொல்லலாம். இதுக்கு நிறைய பேர் இருக்கு. ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு பேர்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூப்பிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இதுல வந்துட்டு நம்மளுக்கு ஒரு பேக்குங்கிறது வந்துட்டு 500 வெடி இருக்கும். 500 வெடிங்கிறது வந்துட்டு 50 கட்டு, அதாவது 10 வெடி கொண்டது வந்துட்டு ஒரு கட்டுன்னு சொல்லுவோம், சரிங்களா? இதுல 500 வெடி இருக்கு இந்த பேக்ல. இந்த பேக்கில் வந்துட்டு ஒரு வெடி வந்துட்டு 60 பைசா வரும். ஸோ அந்த பேக் வந்து ஆக்சுவலாக 300 ரூபா, சரிங்களா? 300 ரூபால 50 கட்டு கிடைக்குது. அதாவது ஒரு கட்டோட விலை 6 ரூபா. இது வந்து நீங்க மொத்தமா பேக்காக வாங்கணும் அவசியம் இல்லை. 5 கட்டு 10 கட்டு உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்துட்டு 4 இன்ச்சு கட்டு வெடி. இதுல வந்துட்டு யானை லேபிள், லட்சுமி லேபிள், அப்புறம் வந்துட்டு ஒரு சில கட்சி லேபிள்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கும். இதுல வந்துட்டு மொத்தம் 10 வெடி இருக்கு. இந்த 10 வெடி கொண்டது வந்துட்டு ஒரு கட்டு. இது ஒரு கட்டு வந்துட்டு 15 ரூபா வரும். இப்போ நம்ம அடுத்தது பார்க்கறது வந்துட்டு 4 இன்ச்சு ஸ்பெஷல் கட்டு. இது வந்துட்டு இந்த வெடியோட ஸ்பெஷல் வேரியன்ட். இது ரெண்டு பக்கத்து பக்கத்துல பார்க்கும்போதே உங்களுக்கு சைஸ் வித்தியாசம் தெரியும், ஏன்னா எவ்வளவு பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வெடியில வந்துட்டு 10 வெடி இருக்கு. இதுல ஒரு கட்டு வந்துட்டு 40 ரூபா வரும். இதுல வந்துட்டு நம்மளுக்கு யானை லேபிள் இருக்கு, லட்சுமி லேபிள் இருக்கு, ஒரு சில லேபிள்கள் இருக்கு. இப்ப சாம்பிளுக்கு இந்த 2 லேபிள் இருக்கு.
இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து 5 இன்ச்சு கட்டு வெடி. இதில் வந்துட்டு மொத்தம் 10 வெடி இருக்குது. இதில் ஒரு கட்டு வந்துட்டு 40 ரூபா வரும். ரெண்டுமே ஒரே விலை தான். ஆனால் வந்து இது வந்துட்டு 4 இன்ச்சு ஸ்பெஷல் வேரியண்ட்டு, இது 5 இன்ச்சு சாதா வேரியண்ட். இதில் வந்துட்டு லக்ஷ்மி இருக்குது, அதுக்கப்புறம் யானை இருக்குது. இதில் 2 வேரியன்ட் இருக்குது. இதானில் வந்துட்டு சில கலர்ஃபுல் லேபிள்ஸும் இருக்குது, கட்சி லேபிள்ஸ் இருக்குது, பல லேபிள் இருக்குது. இதில் வந்துட்டு இப்போ சாம்பிளுக்கு 2 லேபிள் இருக்குது. 5 இன்ச்சு கட்டி வெடியில் வந்துட்டு 2 வேரியன்ட் இருக்குது இப்போ டிஸ்பிளேல. இது வந்துட்டு லக்ஷ்மி, இது வந்துட்டு யானை. இதில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு கட்டு 40 ரூபா வரும். அடுத்து பார்க்க போகிறது வந்துட்டு 6 இன்ச்சு கட்டு வெடி. இது வந்துட்டு ஒரு கட்டு வந்துட்டு 55 ரூபா வரும். இதில் வந்து லக்ஷ்மி வேரியன்ட் இருக்குது, இதெல்லாம் யானை வேரியன்ட் இருக்குது, 2 இருக்குது. அடுத்தது வந்துட்டு 6 இன்ச்சு கட்டு வெடிக்கு அப்புறம் அதோட ஸ்பெஷல் வேரியன்ட் இது. இது சைஸ் வித்தியாசம் உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு பக்கத்து பக்கத்தில் பார்க்கும்போதே. இது வந்து அதில் வந்துட்டு நம்மளுக்கு நிறைய வெரைட்டிஸ்லாம் புது புது லேபிள்ஸ்லாம் வந்திருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லாஸ்ட் இயரோட ஸ்பெஷல் வந்து ராக் இருக்கு, அப்புறம் வந்துட்டு தலைவர் இருக்காரு தளபதி, அப்புறம் வந்துட்டு சூர்யா, கருப்பு சூர்யா, அப்புறம் வந்து சிஎஸ்கே, அப்புறம் ஹல்க்கு. இந்த வருஷத்தோட ஹாட் டாபிக் ட்ரெண்டிங்ல இருக்கிற நம்ம ஜனநாயகன் விஜய் இன்னும் படம் ரிலீஸ் ஆகலை, ஆனால் அதுக்கு முன்னாடி நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். இது வந்துட்டு ஒரு கட்டு வந்து 110 ரூபா வரும். இதில் வந்துட்டு அடுத்த சூர்யா இருக்கு, சிஎஸ்கே இருக்கு, ஹல்க் இருக்கு, அப்புறம் ராக் இருக்கு. ஸோ இன்னும் ஒரு சில வேரியண்ட் எல்லாம் இருக்கு. நீங்க வந்து ஆர்டர் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் வரும். கட்டுவெடி செக்ஷன்லாம் எல்லாத்தையுமே இப்போ ஓரளவுக்கு எல்லாத்தையுமே பார்த்துட்டோம். இதில் இருக்கிற வெரைட்டிஸ் பல வெரைட்டிஸ் இருக்கு. ஆனால் இதில் வந்துட்டு முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, கட்டு வெடிங்க எல்லாமே கிட்ஸுங்க கொளுத்துறது. ஸோ வந்துட்டு இது எல்லாமே வந்துட்டு நம்ம நார்மல் பீஸில் தான் வரும், சரிங்களா? நார்மல் ஃபீஸில் வந்துட்டு நீங்கள் இதை பற்ற வைக்கிறது வந்துட்டு எலக்ட்ரிக் ஃபீஸ் மாதிரி டேரெக்டாக பற்ற வச்சிடக்கூடாது. இப்போ நார்மல் ஃபீஸுங்கிறது வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒயிட் பேப்பர் போட்டு இந்த மாதிரி சுற்றி இருக்கும். இந்த ஒயிட் பேப்பரை லைட்டாக கிழிச்சு விட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும், சரிங்களா? இந்த மாதிரி வந்தோடனே இதுல இருந்து இந்த நூலை மட்டும் தனியாக பிரித்து விட்டுட்டு மருந்து லைட்டாக தட்டி விட்டுட்டு நூலை மட்டும் தனியாக பிரிச்சு விட்டு அந்த நூலை மட்டும் பற்ற வச்சீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் திரி எப்படி ஸ்லோவாக போதோ அதே மாதிரி தான் ஸ்லோவாக போகும், சரிங்களா? லாஸ்ட் இயர் வந்துட்டு 6 இன்ச்சு ஸ்பெஷல் கட்டில் வந்துட்டு நம்ம வந்துட்டு எலக்ட்ரிக் திரி கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த வருஷம் வந்துட்டு நம்ம அது எலக்ட்ரிக் திரி கொடுக்க முடியல. ஏன்னா வந்துட்டு திரி டிமாண்ட் வந்துட்டு ஓவராக இருக்கு. ரொம்ப ரொம்ப வந்துட்டு ப்ரைஸ் ரொம்ப ஹையாக போகிறதுனால வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ரேட்டையும் ரொம்ப ஏற்றிடக்கூடாது. அதே டைமில் வந்துட்டு நாமினலாக வந்து எல்லாருக்கும் சேஃப்டியான வெடியும் கொடுக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்து இதில் மட்டும் எடுத்திருக்கோம். பட் ஆனால் மற்ற வெடிகள் எல்லாமே, அதாவது பெரிய வெடிகள், கோல்டு பெரிய வெடிகள்னு சொல்லக்கூடிய மற்ற வெடிகள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு சின்ன சைஸ்லேருந்தே வந்துட்டு எலக்ட்ரிக் 3 வாட்டர் ப்ரூஃப் 3 தான் வந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? ஏன்னா வந்து நம்மளுக்கு இதுங்களோட இதுல வந்து சேஃப்டி ரொம்ப முக்கியமாக மெயின்டைன் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சைஸ் பெருசாக சேஃப்டி ரொம்ப கவனமா இருக்கணுங்கிறதுக்காக இதுல எல்லாத்துலயுமே எலக்ட்ரிக் 3 நம்ம கொடுத்துருக்கோம். ஏன்னா இப்போ சின்ன சின்ன ரொம்ப வெடிகளுக்கும் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சோம்னா பெரிய வெடிகளுக்கு கொடுக்க முடியாம போயிடும். அதான் வேற எதுவும் இல்லை. ஸோ இந்த வருஷம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நெக்ஸ்ட் இயர் அதே அப்கிரேட் பண்ணிடுவோம் நாங்கள். 4 இன்ச்சு கோல்டு வெடி, அதாவது கோல்டு வெடியோட ஸ்டார்டிங் வெடி, மொதல் வெடி, அதாவது இது கிட்ஸுக்காக இந்த வருஷம் வந்துட்டு ஸ்பெஷலாக வந்துட்டு மினி அயன்மேன், சின்ன ஹல்க்கு, அப்புறம் வந்துட்டு டாம் அண்ட் ஜெரி எல்லாத்தோட கிட் வேரியண்ட்டும் போட்டிருக்கோம். இது வந்துட்டு ஒரு வெடி வந்துட்டு 15 ரூபா வரும். சரிங்களா? இதில் உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதில் வந்துட்டு 4 வெரைட்டி வரும், வேற வேற வெரைட்டி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு வந்து இதோட அடுத்த சைஸு, அதாவது 4 இன்ச்சு ஸ்பெஷல், அதாவது ஸ்பெஷல் கோல்டு வெடிங்களில் 4 இன்ச்சு ஸ்பெஷல் இது. இதில் வந்துட்டு சோட்டா பீம் இருக்குது, mini Hulk, mini Iron Man, Tom and Jerry. இது ஒரு வெடி வந்துட்டு 30 ரூபா வரும் உங்களுக்கு. சரிங்களா? இது வந்து அதை சைஸ் வித்தியாசம் பார்த்தீங்கன்னா தெரியும். நார்மல் வேரியண்ட்டுக்கும் ஸ்பெஷல் வேரியண்ட்டுக்கும் நீங்கள் பக்கத்து பக்கத்தில் வைக்க பார்க்கும்போது உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அதோட நெக்ஸ்ட் சைஸான 5 இன்ச்சு கோல்டு வெடின்னு சொல்லக்கூடிய இது வந்துட்டு 5 இன்ச்சு கோல்டு வெடி, 1/4 கிலோ வெடி, எப்படி வேணாலும் சொல்லலாம். 250 கிராம் வெடி அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இதில் எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். இதில் வந்துட்டு கருப்பு சூர்யா இருக்கு, ஜனநாயகன் விஜய் இருக்கு, அப்புறம் வந்துட்டு சிஎஸ்கே தோனி, விநாயகர், லக்ஷ்மி, அப்புறம் வந்து ரோமன் ரெயின்ஸ், அப்புறம் ராக்கு. இதுலேயும் ஒரு 6லேருந்து 7 வெரைட்டி இருக்கு. எல்லா லேபிள்ஸும் மிக்ஸ் பண்ணி தான் வரும். எல்லாத்தையும் சாம்பிள் வைக்க முடியாதுங்கிறதால இப்போ குறிப்பிட்ட ஐட்டம் மட்டும் சாம்பிள் வச்சிருக்கோம். இந்த வெடிங்கெல்லாம் வந்துட்டு ஒரு ஒரு பீஸும் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு 35 ரூபா வரும். சரிங்களா? இது வந்துட்டு 1/4 கிலோ வெடின்னு சொல்லக்கூடிய 5 இன்ச்சு கோல்டு வெடி. 5 இன்ச்சு கோல்டு வெடியோட நெக்ஸ்ட் சைஸான 6 இன்ச்சு கோல்டு வெடி. இது வந்துட்டு 300 கிராம் வெடின்னு சொல்லுவாங்க, பேப்பர் வெடி. சரிங்களா? இதுல வந்துட்டு உங்களுக்கு கூலி ரஜினி, அதாவது 2 வேரியண்ட்ல இருக்கு. சரிங்களா? சூப்பர் ஸ்டாரே வந்துட்டு 2 வேரியண்ட்ல போட்டிருக்கோம். இப்படி ஒரு வேரியன்ட், இதுல ஒரு வேரியன்ட். அப்புறம் வந்துட்டு ஜனநாயகன் விஜய் பாருங்க, அப்புறம் ரோமன் ரெயின்ஸ். இது வந்துட்டு லாஸ்ட் இயர் இன்ட்ரடியூஸ் பண்ண லேபிள். ஆனால் வந்துட்டு நம்ம வீடியோ போட முடியாதனால அவங்களால பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ வந்துட்டு இந்த வருஷம் உங்களுக்கு ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் நாங்கள். இதில் வந்துட்டு இன்னும் ராக் இருக்கு, இதுலேயே லக்ஷ்மி இருக்கு. இது வந்துட்டு ஒரு பீஸோட ரேட் வந்துட்டு உங்களுக்கு 40 ரூபா வரும். இப்போ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்துட்டு 6 இன்ச்சு கோல்டு வெடியோட நெக்ஸ்ட் சைஸான 10.5 இன்ச் வெடி. 10.5 இன்ச்சு கோல்டு வெடின்னு சொல்லுவோம். இது வந்துட்டு 1/2 கிலோ வெடின்னு சொல்லுவோம். இது வந்துட்டு இதில் 5 வேரியன்ட் இருக்கு. ஹல்க்கு, VFW cracker Wells, அதாவது டைனோ, இந்த வருஷம் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற நியூ லேபிள். அப்புறம் ஃபேமஸ் நரகாசுரன், அப்புறம் வந்துட்டு ராக் இருக்கு, அப்புறம் ராக்கி பாய். இதை பார்த்தீங்கன்னா இது இந்த வருஷத்தோட நியூ கலெக்ஷன்ஸு. இதில் பார்த்தீங்கன்னா ஜுராசிக் வேர்ல்டு மாரி VFW crackers world இது. சரிங்களா? இந்த வருஷத்தோட நியூ வெரைட்டி இது. இது ஒரு பீஸோட ரேட்டு வந்துட்டு 70 ரூபா வரும். இதோட கோல்டு வெடி செக்ஷன் முடிஞ்சிருச்சு 10.5 இன்ச்சோட. இதுக்கப்புறம் வந்துட்டு மாப்பிள்ளை வெடி ஸ்டார்ட் ஆகும். மாப்பிள்ளை வெடியில வந்துட்டு இந்த வெடிங்கெல்லாம் வந்து முக்கியமாக எதுக்குன்னா வந்துட்டு நிறைய பேப்பர் சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது அதிகமாக ஒரு ஒரு வெடியாக வெடிச்சு பேப்பர் சேர்க்காம ஒரே வெடியில மொத்த பேப்பரையும் ஒன்றா சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. இதை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு பீஸ் வந்து 120 ரூபா வரும். இது வந்துட்டு 3/4 கிலோ வெடி. இதில் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேரியன்ட்லாம் இருக்குது. நீங்கள் ப்ரைஸ் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதோட சைஸஸும் அதோட ரேட்டும் இருக்கும். நீங்கள் அதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு வலங்கைமானோட அடிப்படையான வந்துட்டு சணல் வெடி, அதாவது பிக் சணல் வெடி, மினி சணல் வெடி. இதில் 10 பீஸ் கொண்டது, இது வந்து 5 பீஸ் கொண்டது. ரெண்டு பாக்கெட்டுமே 60 ரூபா தான் வரும். அதாவது ரெண்டு பாக்கெட்டும் தனித்தனியாக 60 ரூபா 60 ரூபா. சரிங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அனைத்து கட்டு வெடியுமே வந்துட்டு ஆர்டர் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. ஏதாச்சும் என்கொயரினா கால் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப் தான் த்ரூ பண்ணணும். வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் பண்ணுங்க. அதில் வந்துட்டு எல்லாத்தையும் நாங்கள் ஃபாலோ பண்ணி எல்லாமே ஆர்டர் எடுத்து கொடுப்போம். நீங்கள் மெசேஜ் பண்ணி ப்ரைஸ் லிஸ்ட்டுன்னு மெசேஜ் பண்ணால் மட்டும் போதும். வேறு அதர் டெக்ஸ்ட்டோட வெறும் ப்ரைஸ் லிஸ்ட் மெசேஜ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் லிஸ்ட் உங்களுக்கு வந்துடும். ப்ரைஸ் லிஸ்ட் மெசேஜ் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க அடுத்தடுத்த டீட்டெயில்ஸ் என்னென்னு அதிலே வந்துடும். நீங்கள் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனே அவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஒரு ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக பிளேஸ் ஆனதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போகிறோங்கிற ப்ராசஸ் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் ஆர்டர் சக்ஸஸ்ஃபுல்லாக பிளேஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி பில்லாக வெளில வந்துடும். இது ஸ்டோரில் இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ண பில்லு தான். இது வந்துட்டு ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு 10,000 ரூபாய் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஆர்டர் பண்ண பில்லை வந்துட்டு ஒரு ஒரு வெடியை எடுத்து நம்ம ப்ராப்பராக எடுத்து பேக் பண்ணுவோம். பேக் பண்ணி அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு பேக் ஆகிடும். உங்கள் வெடிங்கெல்லாம் எல்லாத்தையுமே பாக்ஸில் ப்ராப்பராக பேக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த மாரி வந்துட்டு அதை ப்ராப்பராக மடித்து டேக் அடித்து எல்லாமே நியூ பாக்ஸஸ் தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு ஒருத்தோட சைஸு டென்சிட்டிலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே 7 ப்ளே பாக்ஸஸ் தான். ஏன்னா வெடி நாட்டு வெடிங்கிறதுனால அதுக்கான குவாலிட்டியாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த வெயிட் தாங்குற அளவுக்கு ஸ்ட்ராங்கான பாக்ஸஸ் தான் யூஸ் பண்ணுறோம். எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வெடியை குவாலிட்டியாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு பேக்கேஜிங்லையும் அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். நீங்கள் இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஆல்ரெடி ஃபினிஷ் ஆன ஆர்டர் தான். ஆர்டர் ஆனதுக்கப்புறம் இந்த மாரி உங்களுக்கு நேம் எழுதி உங்களோட நியரஸ்ட் பார்சல் ஷெட்டுக்கு வந்துடும். எல்லாருமே என்கொயரியில் என்ன கேட்குறீங்கன்னா வந்துட்டு டோர் டெலிவரி உண்டா அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா வெடி நாட்டு வெடிங்கிறது வந்து எப்பொழுதுமே வந்துட்டு உங்களோட நியரஸ்ட் பார்சல் ஷெட்டுக்கு வந்துடும். அதாவது MSS A1 இந்த மாதிரி நிறைய பார்சல் ஷெட்ஸ் இருக்கு. அதில் வந்துட்டு நியரஸ்ட் பார்சல் ஷெட்டுக்கு உங்களுக்கு வந்துடும். நீங்கள் அதில் எங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். தீபாவளி டைம்ல வந்துட்டு நிறைய பார்சல் மிஸ்ஹேண்ட்லிங் நடக்குது. அதாவது போட்டு மிதிக்கிறது உதைக்கிறது இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு பார்சல்ஸை ஏர்லியாக வாங்கிக்கிறது நம்மளுக்கு நல்லது. ஏன்னா எந்த அளவுக்கு நாங்கள் வந்து கேர் எடுத்து இந்த இதை பேக் பண்ணி அனுப்புறோமோ அதே கேரோட உங்க கைக்கு வந்து சேரணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இயர்லி ஆர்டர் பண்ண சொல்றேன். அப்புறம் மக்களுக்கு வந்துட்டு இப்போ வெடியை பற்றி எல்லாமே பார்த்துட்டோம், எல்லாமே பேசியாச்சு, எல்லா பேக்கேஜிங் எப்படி பண்ணுறோம் அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. பட் ஆனால் ஒரு அவேர்னஸ் வீடியோ அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வந்துட்டு பேச போகிற விஷயங்கள் வந்துட்டு ஒரு சில விஷயத்தை பற்றி கிளாரிஃபை பண்ணணும். த்ரூ அவுட் நான் ஏற வந்துட்டு ஆர்டர் எடுத்துட்டு இருக்கிறதுனால எனக்கு முன்னிலேருந்து கால்சஸ் எல்லாம் வரப்ப நான் அதிகமாக எனக்கு ரிப்பீட் ஆகிற ஒரே கொஷின்ஸ் வந்துட்டு உங்க கடையில வந்துட்டு ஆர்டர்ஸ் வந்துட்டு நீங்க சீக்கிரமா முடிச்சிடுறீங்க, ஸோ வந்துட்டு எங்களால் விஷயம் பிளேஸ் பண்ண முடியல, நான் அதனால நான் வேற கடையில வாங்குறேன் வலங்கைமான்ல. ஸோ வாங்கி அதை வந்துட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு ரிசீவ் ஆகும்போது உங்க அளவுக்கு குவாலிட்டி இல்லை. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேசி நிறைய சங்கடத்தில் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் நான் கேள்விப்பட்டேன். அது என்னன்னா வந்துட்டு மொதல் விஷயம் வந்துட்டு வலங்கைமான்ல வலங்கைமான் வெடின்னு சொன்னாலே விக்னேஸ்வரி வெடி அளவுக்கு குவாலிட்டியா இருக்கணுங்கிறது மஸ்ட் கிடையாது. வலங்கைமான்ல என்கிட்ட வெடி இல்லைன்னா டக்குன்னு உடனே வேற கடையில போய் டக்குன்னு விழுந்துடாதீங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு ரிசர்ச் பண்ணி பாருங்க, எந்த கடையெல்லாம் இருக்கு, என்னென்ன ப்ரொவைட் எல்லாம் பண்றாங்க, அவங்களோட ரிவ்யூஸ் எடுத்து படிச்சு பாருங்க, இவங்க ப்ராப்பரா வந்துட்டு சப்ளை பண்ணுவாங்களா, நம்பிக்கையான ஆளா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. முதல் விஷயம் என்னன்னா வந்துட்டு இப்போ வலங்கைமான்ல எல்லா கடையும் மூடி தான் இருக்கு, அதான் உண்மை. ஏன்னா வந்துட்டு ஒரு ஃபுட்டேஜை வந்துட்டு நீங்க போய் சப்போஸ் யாராச்சும் இந்த நேரில் வந்து விசிட் பண்ணவங்களை கேட்டா கூட தெரியும், இப்போ கடைங்க எல்லாமே க்ளோஸ்ல தான் இருக்கு. இப்போ பார்டர்ல நம்ம கடை ஓப்பன் ஆயிருக்கு.
ஓப்பனாக இருக்கிற கடைங்களுக்கு வந்துட்டு நம்ம வெடியை வந்து நம்ம பார்சல் பண்ணுறோம், பேக் பண்ணுறோம், சப்ளை பண்ணுறோம். ஆனால் வந்துட்டு ஒரு கடை க்ளோஸில் இருக்கும்போது அந்த கடை வந்துட்டு ஆன்லைனில் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கள் பல வீடியோக்கள் இருக்குது. அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இந்த கடை இன்னும் ஓப்பன்லாம் இருக்குன்னு நினச்சிட்டு நீங்கள் ஆர்டர் போட்டு அதுக்கப்புறம் அந்த பல இஷ்யூ இருக்கும். ஏன்னா வந்துட்டு ஒரு ஓப்பனாக திறந்துருக்கிற கடையில் வந்துட்டு பேக் பண்ணுறதுக்கு எடுக்கிற டைம்லேருந்து எவ்வளோ ஓப்பனாக பண்ணுறோமோ, ஆனால் ஒரு க்ளோஸ் பண்ணிருக்க கடையால் வந்துட்டு அந்த அளவுக்கு ஹேண்டிலாக பண்ண முடியாது. திடீர்னு ஏதாச்சும் ஒரு ரைடுனாலோ ஒரு செக்கிங் இன்ஸ்பெக்ஷன்னாலோ டக்குன்னு எல்லாமே சுவிச் ஆஃப்லாம் பண்ணிட்டு அப்படியே காணாம போயிடுறாங்க. நீங்கள் வந்துட்டு எனக்கிட்ட ஃபோன் அடிச்சு கேட்குறீங்க சில சமயம் வந்துட்டு, சார் இதுமாரி உங்களுக்கு பக்கத்து கடையில் 4-5 கடைங்க தள்ளி இந்த மாதிரிலாம் நாங்கள் ஆர்டர்லாம் போட்டிருக்கோமே, இதெல்லாம் வந்துட்டு எங்களுக்கு ஃபோனை யாரும் அட்டன் பண்ண மாட்டாங்க, நீங்கள்லாம் ஒரே ஊர் தானே, நீங்கள் கொஞ்சம் எங்களுக்காக பேசி எங்களுக்கு இது ரெக்டிஃபை பண்ணி தர முடியுமாலாம் கேட்குறீங்க. நம்மளுக்கு வர கஸ்டமர் நம்ம ஆர்டரை வந்துட்டு பார்க்கறதுக்கே எங்களுக்கு அந்த டைம்ல டைம் இருக்காது. ஸோ பட் அதனால இது ஒரு அவேர்னஸ் வீடியோ எடுத்துக்கோங்க, கொஞ்சம் டைம் எடுத்து பாருங்க, உங்க கடை ஓப்பன்ல இருக்கான்னு கேளுங்க. ஒரு லைவ் வீடியோ காலோ இல்லை வாட்ஸ்அப்ல இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒரு செகண்ட்ல வந்துட்டு நீங்க அதை கண்டுபிடிச்சிடலாம். இதை உங்க கடை வந்து உண்மையில லைவ்ல இருக்கா, ஓப்பன்ல இருக்கா, இப்போ வந்துட்டு ப்ராப்பராக ரன்னிங்ல இருக்கா. ஏன்னா இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆர்டர் பண்றது வந்துட்டு ஒரு பேசிக் நாலேஜ் தான். ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்க வெடி வந்துட்டு உங்களுக்கு சேஃபாக உங்க கைக்கு வரும். ஏன்னா பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் வந்துட்டு நீங்க நம்ம வெடி வருமோ வராதோன்னு நீங்க பல பதட்டத்திலையும் பயத்திலையும் இருப்பீங்க. சில பேர்லாம் வந்துட்டு ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு போன வாட்டி கடைகள்லாம் க்ளோஸ் பண்ணிருக்குன்னு நேர்ல வந்து பாக்குற நிலைமையெல்லாம் வந்திருக்கு. நேர்ல வந்துட்டு ஏன் என்ன எனக்கு ஆர்டர் வரல அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு புலம்பிட்டு போன ஆளுங்கெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாரி இதெல்லாம் நீங்க மாட்டிக்காம இதுல வந்துட்டு நீங்க கொஞ்சம் நாலேஜபிளா கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம கடையில ஆர்டர் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு ஆர்டர் நான் எடுக்கிறேங்க. நான் வந்துட்டு டக்குன்னுலாம் உடனெல்லாம் மூடிட மாட்டேன். ஏன்னா வந்துட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு ஆர்டர்ஸ் நான் அதிகமாக தான் எடுக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து தெரியும், எனக்கு வந்துட்டு ஆஃப்லைன் கஸ்டமர்ஸ் அதிகம். நான் ஆன்லைன் ஆர்டர் எவ்வளோ தூரம் எடுக்கிறோனோ அந்த அளவுக்கு ஆஃப்லைன் ஆர்டர்லையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ வந்துட்டு ஆஃப்லைன் கஸ்டமர்ஸ் வரப்ப நம்ம ஆன்லைன் ஆர்டர்ஸை வந்துட்டு அனுப்ப முடியாது. ஸோ ஆஃப்லைன் கஸ்டமர் கூட்டம் ஏறுறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆர்டர்ஸை என்னால் சேஃபாக எடுத்து உங்களுக்கு அனுப்ப முடியுமோ அந்த ஆர்டர்ஸை நான் கண்டிப்பாக எடுத்து நான் பண்ணிடுறேன். சரிங்களா? அது வந்து ஒரு லிமிட்டட் நம்பர்ஸ் தான். ஒரு 1500 2000 ஆர்டர் நான் லிமிட் பண்ணுறேன்னா அந்த நம்பர் எப்போ ரீச் ஆகுதோ அதோட க்ளோஸ் ஆகும். ஏன்னா வந்துட்டு ஆர்டர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் எதுன்னு ஸ்பெசிஃபிக்காக உண்மையில சொல்ல முடியாது. நான் ஏன்னா எனக்கு ஆசை தான், எனக்கு வந்து தீபாவளிக்கு கடைசி 10 நாள் மணி வரைக்கும் லாஜிஸ்டிக்ஸ் ப்ராப்ளம் எல்லாமே இருக்கும். ஸோ அனுப்ப முடியும். ஸோ அது ஆனால் அந்த 10 நாளுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ஆர்டர் எடுப்பேனான்னு கேட்டால் கிடையாது. என்னோட லிமிட் எவ்வளோங்கிறது தெரியும். அந்த லிமிட் ரீச் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு ஆன்லைன் ஆர்டரை நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம். க்ளோஸ் பண்ண வேகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உடனே வந்துட்டு அடுத்தடுத்த கடை அப்படின்னு சொல்லிட்டு போயிடாம எந்த கடை வந்துட்டு அடுத்தது நல்லா இருக்கும், நம்ம ஆர்டர் பண்ணால் நம்மளுக்கு உண்மையில சரக்கு வருமா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் டைம் எடுத்து ஆர்டர் பண்ணுங்க. அப்புறம் வாடிக்கையாளர் அனைவர்களுக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.